ஸ்ட்ரெஸ் என்ன சுத்தி இருக்கவங்களுக்கு தான், எனக்கு இல்லை அப்படின்னு சொன்னீங்க. உங்க சுத்தி இருக்கிறவங்க ஒரு 4 பேரை இங்க கூப்பிடலான்னு இருக்கேன். எப்படி அவங்க அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் வாங்கிக்கிறாங்க அப்படின்னு கேட்கலான்னு.
வாங்க.
நிலை வித்வான்கள் வந்து
We are director Subramaniam Shiva and art director Jackie sir and
வாங்க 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 வாங்க.
என்னம்மா நல்லா இருக்கு.
Chidambaramனு சொல்லணும் அவரை, Kim Karunas. Welcome, welcome sir, welcome. வணக்கம் சார். vetrimaaran சாரோட ஒர்க் பண்றதுல என்னென்னலாம் சுமை, இதெல்லாம் சுமை தான், நாங்கள் சுமை தாங்கி ஆனா சுகம் தான் அப்படின்னா என்ன சொல்வீங்க?
எல்லா இயக்குநர்கிட்டையும் இருக்கும்போதும் எல்லா உதவி இயக்குநர்களுக்கும் அந்த நெருக்கடி இருக்க தான் செய்யும். இவர்கிட்ட இருக்கும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கும்.
எவ்வளோ எக்ஸ்ட்ரா?
ஒரு காஸ்டியூம் சொல்லுவார், அவர் ஒரு மைண்டில் வச்சிருப்பார். அப்புறம் என்ன எடுக்கிறதுன்னு அவருக்கு மட்டும் தான் தெரியும். ரொம்ப மைனூட்டாக கவனிக்கணும். அவங்க பசங்களுக்கு வந்து அந்த சீனுன்னு எந்த சீனுன்னு தெரியாது. ஸோ அப்போ அவங்க ஒரு நம்ம அதுக்கு ப்ரிப்பேராக இருக்கணும். வெறும் பார்த்துட்டே இருந்து சார் சொன்னால் செய்வோம் அப்படின்னு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த நெருக்கடி இருக்க தான் செய்யும்.
மணியும் நானும் 8th ஸ்டாண்டர்ட்லேருந்து ஒன்றா படிக்கிறோம்.
Okay sir.
அப்புறம் 10th அவன் வேறு காலேஜ் வேறு ஸ்கூல் போயிட்டான். நான் வேறு ஸ்கூல் போனேன்.
ஓ
அப்புறம் நான் மெட்ராஸ் வந்தேன், அவன் வெள்ளூரில் படித்தான். அப்புறம் நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ண ஆரம்பித்து கொஞ்ச நாள் கழித்து அவனும் சினிமாவுக்கு வரணும்னு ஆசைப்பட்டான்.
ஓ
அப்புறம் ஒரு படம் ஒர்க் பண்ணான். அப்புறம் நான் பண்ணும்போது கூட ஒர்க் பண்ணேன். ஸோ எனக்கு வந்து அது நான் என்ன டிசைட் பண்ணுவேன் அந்த குரூஷியலான மொமெண்ட்டில் அப்படின்றது என்னை விட அவனுக்கு நல்லா தெரியும்.
ம்
ஒரு நாள் வந்து நான் வந்து எனக்கு இங்கே வந்து ஒரு 50 பேர் வேணும்னு முதல் நாள் சொல்லிவிடுவேன்.
ம்
50 பேர் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு. இப்போ 50 பேர் லிஸ்ட்டு கொடுத்தா அவன் சொல்ல இல்லை இல்லை ஒரு 150 பேர் வர சொல்லுங்க, அதான் சேஃப்டி. அதனால் அப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு போயிட்டு எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, 50 பேருன்னு சொல்லிட்டாங்க. 50 பேர் எப்படி பத்துவீங்கன்னு நான் தான் சொல்லியிருப்பேன் முதல் நாள். அதான் இல்லை இல்லை வராங்க, எக்ஸ்ட்ரா வராங்க. க்ரியேட்டிவ் மூட் ஸ்விங்ஸ்ன்னு தான் சொல்லணும். திடீர்னு ஒன்று தோணும், வேணான்னு அப்புறம் வச்சுக்கலான்னு.
ம் ம் ம்
அதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய ஆள் வந்து மணி.
கிம் கருணாஸ், அப்பா சிதம்பரமா கலக்கியிருக்கீங்க சார். எப்படி இவரை கேட்ச் பண்ணீங்க?
அசுரனுக்கு முதல்ல காஸ்ட் பண்ணது வந்து கென் தான்.
ஓ
அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லாருமே வந்தாங்க. அது ஒரு கண்ணாக்காலம் சாரோட படம் ஒர்க் பண்ணும்போதுலேருந்து கருணாஸ் நல்ல ஃப்ரெண்ட் எனக்கு. அப்பப்போ இந்த ஸ்கூல் கல்ச்சுரல்ஸில் பாட்டு பாடுறது, இந்த மிமிக்ரை பண்ணுறது, ஏதாவது அப்பப்போ ஏதாவது வீடியோ அனுப்புவார். நான் சொன்னேன் அந்த வீடியோலாம் பார்த்ததில் நீங்கள் கூட்டு வாங்க, நான் ஒரு தடவை மீட் பண்ணுறேன் அப்படின்னு. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்தப்போ பார்த்தேன், பேசினேன், பேசிட்டு அனுப்பிட்டேன். அந்த ரோல் ப்ளே பண்ணுறதுக்கு ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு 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 சிட்டி பிரெட் பாயாக இருந்தான். எனக்கு வந்து அந்த காட்டில் வெறும் கால்லெல்லாம் நடக்கணும். ஸோ இனிமேல் நீ செருப்பு போடக்கூடாது, செருப்பு போடாமல் நடனா. அப்புறம் ஸ்கூலில் போய் பர்மிஷன்லாம் கேட்டு வாங்கி செருப்பு போடாமல் ஒரு 6 மாதம்லாம் நடந்தான்.
சாரும் மணி சாரும் தான் எப்போவுமே டைலாக் டிஸ்கஸ் பண்ணி எழுதுவாங்க. அப்போது மணி சார் எனக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தார்.
ம்
அப்போ அம்மாவோடைய டைலாக்கு என் டைலாக்கு ரெண்டு பேருமே ஒருத்தங்க இன்னொன்று சொல்லுவாங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி நான் சொல்லிட்டு இருக்கும்போது உருண்டைன்னு சொன்னார். எனக்கு கடைசி வரைக்கும் புரியல உருண்டைனா என்ன, உருண்டைனா என்ன. லாஸ்ட்டாக டப்பிங் வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு உருண்டைனா என்னன்னே தெரிஞ்சுது. எனக்கு அது வரைக்குமே புரியல.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச டயலாக் படத்துல, இல்ல நிறைய ரீடேக் வாங்கின டயலாக் எதுவேணா இருக்கட்டும்.
ஆனால் சார் நான் தனுஷ் சாருடைய அந்த டைலாக், நம்மக்கிட்ட கார் இருந்தால் எடுத்துக்கிடுவானுவ, ரூபா இருந்தால் பிடிங்கிடுவானுவ, ஆனால் படிப்பு மட்டும் நம்மக்கிட்ட இருந்து எடுத்துக்கிடவே முடியாது சிதம்பரம்.
சுப்பிரமணியம் சிவா சார், நீங்க ஒரு இயக்குனர், இன்னொரு இயக்குனரோட சேர்ந்து பயணம் பண்றது அப்படிங்கிறது கொஞ்சம் அந்த ஒரே உரையில ரெண்டு கத்தி இருக்கிற மாதிரி அப்படின்லாம் சொல்றாங்கல்ல, சார் கூட ஜேர்னி அதை பத்தி சொல்லுங்க.
நான் பிகினிங் நான் சொல்லிடுறேன், அப்புறமா நீங்கள்.
ஓகே சார்.
அதாவது நான் வந்து ஆடுகளை முடிச்சுட்டு ரொம்ப பெரிய கேப்பு எனக்கு, லைக் ஒரு 3-4 இயர்ஸ் சும்மா எதுவுமே பண்ணணும்னு தோணல, அப்படியே இருந்தேன். அப்போ விசாரணை பண்ணலான்னு டிசைட் பண்ணப்போ அந்த நேரத்தில் வந்து இப்போ மணி படம் பண்ணிட்டு இருந்தான். அப்போ மற்ற எல்லாருமே வந்து கூட ஒர்க் பண்ணவங்க எல்லாம் படம் பண்ண போயிட்டாங்க. அப்போ சின்ன பசங்க தான் இருந்தாங்க கூட, வர்ஷா இருந்தா, சுரேஷ், அவ்வளோதான், அந்த 2 பேர் தான் இருந்தாங்க பசங்க, சின்ன பசங்க தான், புது டீமு. அப்போது இவங்களை வச்சு ஒரு ஃபுல் ஃபிலிம் ஹேண்டில் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, நான் ஒரு நாள் சிவா வீட்டில் போய் பார்த்து நான் ரிக்வெஸ்ட் பண்ணேன், நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா என் கூட வந்து ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு. உடனே வரேன் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அவர் சொல்லுவார்.
நம்ம என்னென்னா, நான் திருடாதிருடி முடிச்சுட்டு நான் வந்து மணிசி ரத்னம் சார்கிட்ட அசிஸ்டண்ட் ஆகணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்காக ஒரு ஷூட்டிங் பாட்டெலாம் போயிட்டேன் நான். அதுக்கு பிறகு அது சூழல் என்னால் முடியல எனக்கு. எப்போதுமே நான் என்ன நினைப்பேன்னா வந்து ஒவ்வொரு நாளையும் பயணிக்கணும்னு நினைப்பேன் நான்.
ம் ம்
ஒவ்வொரு நாளும் புது நாள் தான் நமக்கு. சரி, வெற்றிக்கிட்ட போயிட்டு அவர்கிட்ட என்ன இருக்குது நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றது தான் உண்மை. ஏன்னா அதுதான் வந்து நம்ம ஒரு கதைக்களத்தை எப்படி ஒரு இயக்குனர் தேர்ந்தெடுக்கிறார், அது வந்து ஒரு கதைக்களம் வந்து ஒரு படத்துக்கு எவ்வளோ முக்கியமாக இருக்குது. அதுக்கு பிறகு அந்த கதைக்களத்துக்கான மனிதர்களை எப்படி அவர் தேடுறார், அதுக்கு பிறகு அந்த மனிதர்களை வந்து நெருக்கடி இல்லாமல் வேலை வாங்குவார்.
ம் ம்
கதையின் போக்கிலேயே காட்சி அமைப்பார், அல்லது அந்த கதை மாந்திரனின் போக்கிலேயே காட்சி அமைச்சிருவார். அந்த படத்தை வந்து காலத்தோடு இணைப்பார். இப்போ நீங்கள் வடசென்னை எடுத்துக்கிட்டிங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கதை போயிட்டுருக்கோம், அதில் எம்ஜிஆர் இறக்கிறதோ அந்த மாதிரியான அந்த காலத்தினுடைய உண்மை சம்பவங்களோட காலத்தை இணைக்கும் போது அந்த கதை வந்து கற்பனையோடு சேர்ந்து எனக்கு உண்மை கதையாகவும் மாறிடுற மாதிரி வச்சுருவார். நிதானமாக கதை சொல்லுவார். ஒரு சிறந்த இயக்குனருக்கு வந்து நிதானம் ரொம்ப முக்கியம்னு அவர்கிட்ட இருந்து நான் நிதானமாக இருக்கும் படம். இந்த மாதிரி நிறைய பெஸ்ட்டு குவாலிட்டிலாம் நம்ம இருக்கிறதால சரி ரைட்டு, எப்போதும் நம்ம ஒன்று நம்ம சிறந்தவங்களாக இருக்கணும், இல்லை சிறந்தவர்களோடு இருக்கணும். உலகத்திலேயே மிகப்பெரிய நெருக்கடி என்னன்னா ஒருத்தவங்களை வச்சுக்கிட்டே அவங்கள புகழ்றது தான். அதுக்கு ரொம்ப ரியாக்ஷன் கொடுக்கறது ரொம்ப சிரமம்.
I know, அவர் கொடுக்கவே மாட்டார் சார், அதுதான் இன்னும் கஷ்டம்.
ஏன்னா ஆமாம்மா ரொம்ப சிரமம். அது இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுறது, அதை நம்ம இந்த மாதிரி இடங்கள்ல நம்ம பகிர்ந்துக்கிட்டு தான் ஆகணும்.
ம் ம்
நான் என்ன நினைப்பேன்னா, ஒரு வெற்றி மாறன், மாறன்னா அரசன் தமிழ், ஒரு வெற்றியை வச்சுட்டு இருக்கிற ஒரு அரசன் தான் அவர். நம்ம வந்து என்னன்னு கேட்டால், இன்னொன்று நம்ம கூட இருக்கிறவங்களுடைய பெஸ்ட்டு குவாலிட்டியை நம்ம சொல்லும்போது தான் ஒன்று மற்றவங்க கற்றுக்குவாங்க.
ம்
நான் சொல்லும்போது இன்னும் என் மைண்டில் ஏறும். அதே மாதிரி வெற்றிக்கிட்ட சில கேள்விகள்லாம் கேட்கணும்னு நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
கேளுங்க சார், கேளுங்க.
வெற்றி தனுஷ் ஒரு கூட்டணி வந்து ஒரு கிளாசிக், அதுதான் இப்போ இது பண்ணுறாங்க. இப்போ நாங்கள் கூட இருந்து பார்க்குறது ஒன்று இருக்குது, அது எப்படி உங்களுக்கு சாத்தியமாகுது?
ரெண்டு பேருமே ஓப்பனாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நான் வந்து அவர் சார் தானு சார் கமிட்மெண்ட் ஒன்று இருக்குது சார், எனக்கு பண்ணணும். நான் மற்றவங்களை கேட்குறதுக்கு முன்னாடி உங்களை கேட்குறேன். வடசென்னை ரிலீஸ் ஆகலை இப்போ, மற்றவங்களை கேட்குறதுக்கு முன்னாடி நான் உங்களை கேட்குறேன் சார், நம்ம சேர்ந்து பண்ணலாமா அப்படின்னாரு. நான் சொன்னேன், தனுஷ் அடுத்தது சின்னதாக ஒன்று பண்ணலான்னு இருக்கேன், பெருசாக இல்லை சின்னதாக ஒன்று பண்ணலான்னு இருக்கேன். ஒரு அப்பா ஒரு பையனை கூப்பிட்டுட்டு காட்டுக்குள்ளே போகிறான். ஏன்னா பையனை வந்து ஒரு குரூப் தேடிக்கிட்டு இருக்காங்க. அவன் ஒரு கொலை பண்ணியிருக்கான், செத்து போனவன் அவங்க அண்ணனை கொலை பண்ணவன். இதுதான் கதை. காட்டுக்குள்ளே போகிறாங்க, என்ன நடக்குதுன்னு. சார் சூப்பராக இருக்குது சார், நான் பண்ணுறேன், I will play the father. இப்போ அவர் வயசில் இருக்கிற எல்லாரும் வந்து அந்த கதையை கேட்டோடனே தன்னை மகனாக தான் நினச்சிப்பாங்க. நான் சொல்லும்போது அவர் வந்து ஃபாதர் ப்ளே பண்ணணும்னு மைண்டில் வச்சு நான் சொல்கிறேன், நான் சொல்லவே இல்லைன்னு அவர் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாரு. அண்ட் அந்த 6 வரி அல்லது 8 வரி வந்து அவருக்கு போதுமானதாக இருக்குது, இது என்ன படமாக வந்து சேரும்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு. ஸோ தனுஷும் வந்து இன்ட்யூட்டிவாக நிறைய சரியான விஷயங்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு ஆள்.
நீங்கள் சொன்ன மாதிரி தனுஷ் சார் ஒரு 10-15 நாள் கழிச்சு ஒரு நாள் சொன்னார். அவர் மாதிரி கேரவன் எப்போ பார்த்தாலும் கூப்பிடுவார். இந்த என்னப்பா இந்த படத்துக்கு கூப்பிடவே இல்லைண்ணே. இல்லை இல்லை எனக்கு தனியாக உட்காந்துருக்க பிடிக்குது, இந்த பையன்லாம் எனக்கு பையன் மாதிரியே தான் இருக்கிறான், இவனெல்லாம் என் பையன் மாதிரியே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் நான். இந்த வீட்டிலேயே தான் வச்சுருந்தார் இவனை.